பணி நாங்கள் இந்த பதினாறு பதினேழு விஞ்ஞானிகளை சந்திக்கிறோம் இல்லையா, அதுக்கான வேலைகள் செஞ்சிட்ருக்குறோம். இந்த ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் விஎன் இந்த சின்ன பொடியை தான் வேறு பாருங்க. இப்போ ஆய்வு பணி நடத்திட்டு இந்த அந்த ஐந்து வகையான கண்டுபிடிப்பையும் போய் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதோட வேலை நடந்துகிட்ருக்கு. பிரிண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இத்தனை வேலை இருந்தால் தான் ஒரு அறிவியலை நிரூபிக்கணும்னா எவ்வளோ செலவாகுன்னு பாருங்கள். விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்கிறாங்க, ஏற்றுக்கொள்ளல, அது நமக்கு கவலை இல்லை. நாம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், வெங்கடேசன் என்ன கண்டுபிடிச்சிருக்காரு, வெங்கடேசன் என்ன கண்டுபிடிச்சிருக்காரு அப்படிங்கிறத நமக்கு முக்கியம்.
தாத்தா என்ன பண்ணிட்டு இருக்க? தாத்தா சாமி
ஆ இதை பாரு, காட்டுறேன் பாரு, இதை பாரு. நீ என்ன சொல்கிற? சக்கரத்தை பார்த்தியே இல்லையா? சக்கரம்ல என்ன இங்கே இந்த இந்த சக்கரம் எங்கே இருக்குன்னு பாரு.
தாத்தா கைகொடு
இந்த சக்கரம் காட்டு. இந்த இந்த சக்கரம் எங்கே இருக்குன்னு பாரு. இந்த சக்கரம் எங்கே இருக்குன்னு காட்டு, காட்டு பாரு.
லைட் போடு.
ஆ இந்த சக்கரம் எங்கே இருக்குன்னு காட்டு. இந்த சக்கரம் எங்கே இருக்கு?
இங்க இருக்கு.
ஆ விண்வெளி சக்கரம். என்னது? விண்வெளி சக்கரம். என்ன சக்கரம்?
ஆ,
என்ன சக்கரம்? ஆ ஆ விண்வெளி சக்கரம் எங்கே இருக்குது?
தெரியல.
ஆ எங்கே பாரு விண்வெளி சக்கரம் இங்கே பாரு. விண்வெளி ஊர்தி பாரு, இங்கே இருக்கு விண்வெளி ஊர்தி.
ஆமா, எங்க இருக்கு?
ம் சரி. ஆ
எந்த பேப்பர்ல இருக்கு?
இது வந்து நுரையீரல், செயற்கை நுரையீரல், விண்வெளியில் வேலை செய்கிற செயற்கை நுரை நுரையீரல். இது லைனு ஆர்க்கு ரொட்டேஷன். அப்புறம் வந்து முந்நூறு டன் தாங்கக்கூடிய விமானம், விமான பலூன் முந்நூறு டன்னு தாங்குற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஐம்பது கோடி ரூபாய் இருக்கிற ஐம்பது கோடி ரூபா மதிப்புடைய குவாண்டம் கம்ப்யூட்டரை வந்து ஐம்பதாயிரத்துக்கு எப்படி கொடுக்குறது, அதாவது பயோகிராஃபினை பயன்படுத்தி. இது மாதிரி எல்லாம் இருக்குது, பார்ப்போம்.
சித்தி, நாம விளையாடலாமா?
ஆ கவனம் கவனம், இது ஈரம் பண்ணக்கூடாது. அப்புறம் இங்கே திருவள்ளுவர் எது கொண்டு வருன்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளுவர் வந்து இருப்பு இருக்கும், செலவு குறைவாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதாவது ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. Outflow outflow must not be exact. Outflow outflow must not be excess no matter how small income is. அதாவது இருப்பு நிலையாக இருக்குது, அது எடுப்பதற்கான செலவு வந்து குறைவாக இருக்கணும். இருப்பு இருக்கிறது அதான், அதனால் இருப்பு நம்மகிட்ட இருக்குது, அந்த இருப்பை எடுப்பதற்கான செலவு குறையணும். சரியா? நன்றி.